மனை வாங்க நினைக்கும் அனைவரும் கட்டாயம் பார்க்கக்கூடிய வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்னையில் மனை வாங்க முடியுமா? வளர்ந்துவிட்ட சென்னையில் மனை வாங்குவது எவ்வளவு கடினம். ஆனால் உங்களால் அடுத்த சென்னையாக மாறக்கூடிய இடத்தில் நிச்சயம் மனை வாங்க முடியும். இருநூறு சதவீதம் தமிழக அரசு அறிவித்துள்ளது அடுத்த சென்னையாக மாறக்கூடிய இடங்களின் பட்டியல்.
சென்னைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த விரிவாக்க திட்டம் செயல்படுத்தப்படும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார்.
சென்னை பெருநகரத்திற்கு என்ன மாதிரியான வசதிகள், திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கிறதோ அது அனைத்துமே தற்போது எல்லை விரிவாக்கத்தின் கீழ் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது கிராமங்களுக்கும் கிடைக்கப்பெறும் வகையில்தான் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளர்ச்சி திட்டங்கள் அடிப்படையில் போக்குவரத்து, அடிப்படை உட்கட உட்கட்டமைப்பு வசதிகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வவச வளமான விவசாய நிலங்களை ஏற்படுத்தி தருதல் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுமே துறை சார்ந்தவர்களால் செய்து கொடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இன்னும் மனை வாங்க நாம் யோசித்துக் கொண்டே இருந்தால் அங்கும் மனை விலை உயர்ந்துவிடும். குறைந்த பட்ஜெட்டில் வாங்குங்கள். நாளை நடக்கப் போகும் அபார வளர்ச்சியை பாருங்கள். சென்னையில் மக்கள் தொகை அதிகமானதால் அடுத்த கட்டமாக ஸ்ரீபெரும்புத்தூர் நோக்கி செல்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பல வளர்ச்சிகள் ஸ்ரீபெரும்புத்தூரை நோக்கி பாய்கிறது. இன்னும் குறைந்தபட்சம் ஐந்தே வருடத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் மிகப்பெரிய சென்னையாக உருவெடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதற்கான மாற்றத்திற்கான படிகளை இப்போதே துவங்கிவிட்டார்கள். இது மனை வாங்குவதற்காக அல்ல, விழிப்புணர்வுக்காக. பின்வரும் வளர்ச்சிகளை பாருங்கள்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பரந்தூர் விமான நிலையம் அவசியம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது.
சரக்குகள் கையாள்வது அதிகரிக்கும் போது தொழில்துறையினருக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உருவாகும் என்றும், வேலைவாய்ப்புகள் பெருகும் என்றும், தமிழக தொழில் வளர்ச்சிக்கு கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க வேண்டியது அவசியம் என்றும், அந்த வகையில் இரண்டாவது விமான நிலைய உருவாக்கம் காலத்தின் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது.
நான்காவது வழித்தடம் புதிதாக அமைய உள்ள பரந்தூர் விமான நிலையம் வரை ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நீட்டிக்கப்பட உள்ளது.
முதலாவது பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்காவாக இது அமைந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திலே நூற்றி ஐம்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடில் அமைக்கப்பட உள்ளது. இந்த பூங்கா அமையும் பகுதி மிக மிக முக்கியமான தொழில் பகுதியாக இருக்கிறது என்பதை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
Chennai, having area of one hundred eighty-four acres and costing rupees one thousand four hundred twenty-four crore. The M M L P will provide ultra-modern facilities like warehouses, cold storage, cargo terminals, custom facilities, truck terminals, lodging and boarding facilities for
நகரங்களை இணைக்கும் வகையில் இருநூற்று அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்னை பெங்களூரு விரைவுச் சாலை நான்கு வழிச்சாலையாக அமைகிறது. பதினான்காயிரத்து எண்ணூற்று எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் சாலை அமைக்கப்படவிருக்கிறது.
நடக்கப் போகும் வளர்ச்சியை கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். இன்னும் ஐந்தே வருடத்தில் அனைத்து இடங்களும் அபார வளர்ச்சியாக இருக்கும். நாளைய வளர்ச்சியை கஷ்டத்துடன் பார்க்காமல் சந்தோஷத்துடன் கொண்டாடுவோம். இது விளையாட்டல்ல, நம் குழந்தைகளின் எதிர்காலம்.